இந்த முறை யார் வென்றாலும் பரவாயில்லை உள்ளூராட்சி தேர்தல்கள்ல, ஆனால் என்பிபி வெல்லக்கூடாது, தேசிய மக்கள் சக்தி தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று. அப்ப நான் சிரிச்சு போட்டு வந்துட்டேன். நான் அதுக்கு பதில் சொல்லக்கூட அதுல பதில் சொல்லல, வேறு விஷயங்கள் பேசிட்டு வந்துட்டோம். ஆனால் மக்களுக்கு, ராமநாதன் அர்ஜுனா இல்ல, மக்களுக்கு சொல்ல விரும்புறது என்னென்றால், தோற்கடிக்கப்பட வேண்டியவர்கள் என்பிபி அல்ல, தோற்க மிக நிச்சயமாக தோற்கடிக்கப்பட வேண்டியவர் இவர். இந்த பேச்சுக்கு, இது மாதிரி பல பேச்சுக்கு மலையக மக்களை அவதூறாக ஆபாசமாக பேசியது, நாங்கள் கப்பல் ஓட்டினாக்கள், நீங்கள் கப்பல்ல வந்தாக்கள், மற்ற அந்த குலத்தளவே ஆகுமாம் குணம், அந்த மாதிரி அந்த சாதிய வசவு, மற்ற முஸ்லீம் மக்களை, இஸ்லாமிய தமிழ் பேசும் இஸ்லாமியர்களை இங்கிருந்து வெளியேற்றியது சரி என்று நியாயப்படுத்தியும் அதுக்கு மேல அதுக்கு மேல போய் இழிவுபடுத்தினவருடைய பேச்சுக்கள், அது எல்லாத்துக்கும் உச்சமாக இந்த ஒரு பெண்ணு, அதுவும் கிளிநொச்சியில இருக்கிற பிற்படுத்தப்பட்ட ஒரு சாதாரண விளிம்பு நிலை ஒரு ஒரு பெண்ணை, இருபத்தி மூன்று வயசுடைய ஒரு பெண்ணு, இவர் அந்த பெண்ணுடைய விலாசம் சொல்லி பேர் சொல்லி பாராளுமன்றத்தில், சரியா, சட்டவாக்கும் சபை என்று சொல்லப்படுகின்ற பாராளுமன்றத்தில் பேசுறார். அப்ப யோசிச்சு பாருங்க, பாராளுமன்றத்தில் பேசப்பட வேண்டியது என்ன? பாராளுமன்றம் என்றால் என்ன? கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது? அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி ஒருவரை குற்றவாளியாக தீர்க்கும் சக்தி ஒரு நீதிபதிக்கு தான் இருக்குது, ஒரு நீதிமன்றத்துக்கு தான் அந்த இது இருக்குதே தவிர வேறு எவரையும் எவரும் குற்றவாளியாக சொல்ல முடியாது. அப்படி குற்ற ஒரு வழக்கொண்டு கூட இப்போ ஒரு ஒரு எவராவது இருவர் இப்ப போலீஸ் ஒரு ஹோட்டல்ல போய் ஒரு ஆணையும் பெண்ணையும் இவர்கள் விபச்சாரம் செய்கின்றார்கள் என்று கைது செய்துட்டு வந்தால் கூட நீதிமன்றம் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்தக்கல்ல அவர்கள் அவர்களை சொல்றது அக்யூஸ்ட், அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் என்று. அவர்களுடைய குற்றம் சந்தேகத்துக்கிடமின்றி ஒரு நீதிபதியால் விசாரிக்கப்பட்டு குற்றவாளியாக தண்டனை விதிக்கும் வரைக்கும், குற்றவாளியாக நீதிமன்றம் ஒன்று தீர்மானிக்கும் வரைக்கும், அதை பகிரங்கமாக அறிவிக்கும் வரைக்கும் அந்த நபர் குற்றஞ்சாட்டப்பட்டவர் என்று தான் அழைக்கப்படுவார். அரசியல் அமைப்பு, இலங்கையோட அரசியல் அமைப்பு என்ன சொல்லுதுண்டா, குற்றஞ்சாட்டப்பட்டவர் என்றது என்றவர் முழுமையாக நிரபராதியாக கருதப்படுவார் என்று. அவர் அன்டில் கன்விக்ஷன், அவர் அதாவது அவர் குற்ற அவருடைய குற்றம் சந்தேகத்துக்கிடமின்றி ஒரு நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்படும் வரை அவர் நிரபராதியாக கருதப்படுவார் என்றதுதான் இலங்கை அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அப்ப முதல்ல இவருக்கு வாக்கு போட்ட மக்கள் இன்று வக்கித்தனை கொள்ளிய வேண்டும். இனி இவருக்கு நீங்கள் வாக்கு போடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்படி ஒரு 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 ஒற்றை விளிம்பு நிலை பெண்ணை விபச்சாரி என்று தீர்மானம் செய்வதற்கு இவர் யார்? இவருக்கு யார் நீதிமன்ற பதவி கொடுத்தது? அல்லது இவர் இவருக்கு இவரை எவராவது நீதிபதியாக நியமித்தார்களா? இன்றைக்கு நீங்க சமூக வலைத்தளங்களை துறந்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருக்கிற ஈழத்து இலங்கையை சேர்ந்த பெண்கள், இளைஞர்கள், இளைஞிகள் எத்தனையோ டிக்டாக் இருக்கு. அதுல எவ்வளவோ ஆபாசமாக இருக்கு, எவ்வளவோ ஆடைகள் அவர்கள் தங்களுக்கு விரும்பிய மாதிரி உடல் அங்கங்களை தெரிகிற மாதிரி மிக கவர்ச்சிகரமான ஆடைகளுடன் எல்லாம் ஆஹ் இந்த டிக்டாக் இணையதளங்களை வலம் வருகிற எத்தனையோ பெண்கள் இருக்கின்றார்கள். சரியா? அது கூட நான் சொல்ல மாட்டேன், அது அவர்களுடைய தவறு என்று. ஒரு ஆடை அணிவது அவர்களுடைய சுதந்திரம், அது கம்ஃபர்டபுள், அவர்களுக்கு சௌகரியமாக இருக்கிற எந்த ஆடையும் அவர்கள் அணிந்து கொள்ளலாம். அதனால எவராவது எந்த ஆணாவது சொன்னான் என்றா எனக்கு தூண்டப்படுகிறது என்று அது உன்னுடைய பலவீனம். நீதான் நீ வெறுமனவே பாலியல் உணர்வு மட்டுமல்லவே மனிதர்களுக்கு உணர்வு உணர்வு பல இருக்குது, கோபம், எரிச்சல், பொறாமை, அழுக, துக்கம் என்று. அப்ப எல்லாம் இன்னொருத்தன் உன்னுடைய உணர்வுகளை இன்னொருவரால தூண்டேலும் என்றால் நீ யார்? நீ ஒரு பலவீனமான மனிதன். சரியா? அப்ப நீ உன்னையே திருத்திக் கொள்ளன்றதான் என்னுடைய சொல்ல இருக்கு. இப்ப அது அபார்ட் ஃப்ரம் that அது வேற விஷயம். இப்ப விஷயத்துக்கு வருவோம். இவருடைய பேச்சுக்கள் தொடர்ச்சியாகவே எந்த விதமான டீப் நாலேஜும் இல்லாத அறிவற்ற பேச்சுக்களா இருக்குது. மலையக மக்களை இழிவாக பேசியது, நாங்கள் கப்பல்ல வந்து நாங்க நீங்க கப்பல் என்ன நாங்க கப்பல் ஓட்டினாங்க, நீங்க கப்பல்ல வந்தாக்கள், அல்லது அந்த குலத்தளவே ஆகுமாம் குணம் என்ற இவற்றை அந்த சாதிய வசவுகள், முஸ்லிம் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பேசிய பேச்சுக்கள், இஸ்லாமிய மக்கள் இங்கிருந்து விரட்டப்பட்டதை நியாயப்படுத்தியது என்று இந்த பெண்களை ஒருவர் இருவர் இல்ல பல பெண்களை இவர் தொடர்ச்சியாக அவதூறாக ஆபாசமாக பேசிக் கொண்டிருக்கின்றார். சம் பொது வழியில பேர் குறிப்பிட்டு ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு ஒரு விளிம்பு நிலை பெண்ணுடைய பெயரை குறிப்பிட்டு விலாசத்தை குறிப்பிட்டு இவர் இவ்வாறு பேசியிருக்கின்றார். ஆஹ் அந்த பெண் எவ்வாறான ஒரு பெண்ணா இருந்தாலும் இவருக்கு அந்த அருகதை கிடையாது, இவருக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது, இவருக்கு அந்த உரிமை கிடையாது. அந்த பெண்ணுக்கு சகோதரர்கள் இருந்திருந்தால் மிக கடுமையான அந்த அந்த பெண்ணை நேசிக்கின்றவர்கள் இருந்திருந்தால் இவருடைய மண்டையை துறந்திருப்பார்கள். இப்ப நானா இருந்தாலும் துறந்திருப்பேன். காரணம், நீ யார்? நீ நீதிபதி செய்யற வேலையை நீதிபதி தான் செய்யலாம், சரியா? நீ செய்ய முடியாது. உனக்கு பாராளுமன்றத்தில் என்ன வேலை இருக்கோ அதை தான் செய்யணும். அந்த பாரா நீ எனக்கு அதான் நான் சொல்றேன். இப்ப இவர் ஆரம்பத்துல இருந்து சொல்லி கொண்டு வர்றாரு, எனக்கு அரசியல் தெரியாது. சரி, அப்ப இவருக்கு அரசியல் தெரியாதுன்றது மிக சாதாரணமாக தெரியுது. ஒரு சமூக ஆஹ் என்ன பொலிட்டிக்கல் சயின்ஸ் என்று சொல்றது, சமூக அரசியல் விஞ்ஞானம், சமூக விஞ்ஞானம், இதெல்லாம் படிப்பு. வெறுமனவே எனக்கு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியும் அண்டா நீ எங்கேயாவது போய் மேனேஜர் ஆயிரு, சரியா? ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இந்த இதுக்கும் இந்த பேச்சுகளுக்கும் சம்பந்தம் இல்லை, சரியா? இப்ப இது எப்படி அந்த அரசியல் தெரியாதவரை அரசியல்வாதி ஆக்கி இருக்கிறது. எவ்வாறென்றா மருத்துவம் தெரியாதவரை மருத்துவர் ஆக்கினா எப்படி இருக்கு? இப்ப மருத்துவம் தெரியாத ஒரு ஆள்கிட்ட நீங்க போய் மருந்தெடுக்க போவீங்களா? இல்லையேன்னு அல்ல, அவர் சொல்லுவார் எனக்கு மருத்துவம் தெரியாது, நான் இப்ப ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன், கற்றுக்கொண்டிருக்கிறேன், நான் கற்று முடிச்சிடுவேன், நீங்க வாங்க என்னட்ட நான் மருந்து தாரேன். ஸோ அது மாதிரி தான் இவர் இவர் மற்ற துறைகள்ல இப்ப இப்ப என்ன மற்ற துறை சார்ந்தவர்களை இழிவுபடுத்துற மாதிரி இப்ப என்ன நான் படிச்சவன், இப்ப இதெல்லாம் வந்து இதுதான் இந்த யாழ் மையவாத ஆதிக்க சிந்தனை. சரி, இங்க வந்து ஆஹ் படிச்சவன் என்று நினைக்கிறவன் நினைச்சு கொண்டிருக்கிறான் எனக்கு ரெண்டு கொம்பு இருக்கு. இங்க படிக்கிறது வந்து தொழிலுக்காகத்தானே தவிர அறிவுக்காக இல்லை. இங்க இந்த பள்ளி படிப்புகளால பகுத்தறிவு எவருக்கும் வளர்ந்ததாக மிக மிக குறைவு பகுத்தறிவு வளர்ந்தது. சரியா? மற்றது விபச்சாரம், விபச்சாரி என்கின்ற சொல்லையே காட்டுமிராண்டி சொல்லன்னு அன்றைக்கே தந்தை பெரியார் சொல்லிட்டார். காரணம் வந்து அது இப்ப இவர் அதுல சொல்றார், அந்த பெண்மணிக்கு வேற இடங்களை சொல்லியிருக்கார். ஒரு ஒரு யாழ் மாவட்டத்தில் யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு ஹோட்டல் முதலாளியை சம்பந்தப்படுத்தி இன்னும் பல பேரை சம்பந்தப்படுத்தி. அப்ப இவர் அந்த ஆண்கள்ட்ட பேர் எல்லாமே சொல்லல, இவர் சொல்லியிருக்கலாமே. எப்படி விபச்சாரம் என்ற ரெண்டு பேர் செய்யறது, இவரே ஒரு பெண்ணை குறிப்பிடுறார், மற்ற ஆண்களை ஏன் இவர் குறிப்பிடல? ஏனென்றால் அவர்கள் சமூகத்தில் மிக பலமானவர்கள், அவர்கள் திருப்பி அடிச்சா இவருக்கு கஷ்டம் அது தாங்கிறதுக்கு. ஆனால் இந்த மாதிரி விளிம்பு நிலை பெண்களால் திருப்பி அடிக்க இயலாது. இப்ப இன்னொரு சட்டத்தரணியை பற்றி இவர் பேசியிருந்தார், அந்த சட்டத்தரணி நேரடியாகவே பாராளுமன்றத்துக்கு எழுதியிருப்பார், பாராளுமன்ற சபாநாயகருக்கு எழுதியிருப்பார். பிமல் ரட்நாயக்கா என்கின்ற இந்த அரசாங்கத்தின் முக்கியமான என்ன அரசாங்கத்தின் கொறடாக்கு எழுதியிருப்பார். அவர்களாகவே அதை பேசியிருப்பார்களே தவிர இந்த பெண் சார்பாக, இந்த விளிம்பு நிலை பெண் சார்பாக எவரும் எழுதியிருக்க மாட்டார்கள். நாங்கள் எழுதியிருக்கிறோம். இது மிக முக்கியமாக தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம். பாராளுமன்றத்தில் இவருக்கு இம்யூனிட்டி இருக்கிற வடிவம், அதாவது பிரிவிலேஜஸ் பாராளுமன்ற வரப்பிரசாதங்களுக்கு ஒளிஞ்சு கொண்டு இவர் இவ்வாறு தனிநபர்களை தாக்குறது மேலும் மேலும் அனுமதிக்க முடியாத ஒரு விடயம். இவருக்கு வாக்கு போட்டவர்கள் இனிமேலும் நீங்க இவருக்கு வாக்கு போடுவீர்களாக இருந்தால் இவ்வாறான தனிநபர் தாக்குதல்கள், இவ்வாறான ஆபாச அசிங்கமான இதுகளை நீங்க பார்க்க வேண்டி வரும். மார்டின் நியூமுல்லர் என்கின்ற ஜெர்மானிய ஒரு கவிஞர் ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தார். அதாவது first they came for communist, I didn't speak up because I am not a communist அப்படியே போகும். அதாவது தமிழ்ல என்னன்னு சொல்றேன்டா, அவர்கள் முதல்ல ஹிட்லர் ஹிட்லர் படையை பற்றி எழுதுறார். அவர் ஆரம்பத்தில் ஹிட்லருக்கு ஆதரவா இருந்தவர். பிறகு ஹிட்லர் அவருக்கும் சேர்த்து ஆப்பு வச்ச பிறகு அவர் ஒரு கவிதை எழுதினார். அவர்கள் முதல்ல கம்யூனிஸ்டுகளை தேடி வந்தார்கள், நான் எதிர்த்து பேசல, ஏனென்றால் நான் கம்யூனிஸ்ட் இல்லை. பிறகு அவர்கள் ட்ரேட் யூனியனிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற தொழிற்சங்கவாதிகளை தேடி வந்தார்கள், நான் பேசல, ஏனென்றால் நான் தொழிற்சங்கவாதி இல்லை. பிறகு அவர்கள் கிறிஸ்தவர்களை தேடி வந்தார்கள், நான் பேசல, என்றால் நான் கிறிஸ்தவன் இல்லை. இவ்வாறு அப்படியே லைன்ல சொல்லி கொண்டு போய் கடைசியில் அவர்கள் என்ன தேடி வந்தார்கள், அப்பொழுது பேசுறதுக்கு யாருமே இருக்கல்லாண்டு. அது மாதிரி இவருடைய ஆபாச அவதூறு வசவுகளுக்காக இவர் வச்சிருக்கின்ற என்ன ஃபேக் ஐடி என்று சொல்லப்படுகின்ற அடையாளம் இல்லாத இணையதள அல்லது இந்த சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற பரப்பப்படுகின்ற அவதூறுகளுக்கு பயந்து கொண்டு இவற்றை பேசாமல் இருந்தீர்களானால் நாளைக்கு உங்களுடைய வீட்டு பெண்ணிலையும் அங்க கடிச்சு இங்க கடிச்சு கடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். இந்த பெண்ணும் எங்களுடைய ஒரு வீட்டு பெண்ணாக நினைச்சு கொள்ளுங்க. என்னவா இருக்கட்டும், அவர் எவ்வாறானவராக இருந்தாலும் அவர் அவரை அவருடைய கலாச்சாரத்தை பண்பாட அவர் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை நிர்ணயிக்கிறதுக்கு இவருக்கு ரைட்ஸ் இல்லை, இவருக்கு அந்த உரிமையை இவரும் வழங்கல்ல. இவர் அப்படி என்றால் நான் சொன்ன மாதிரி இவர் பல பல விஷயங்கள் இவர் பல பேர்ட்டே பார்க்கணும். ஸோ இங்க இங்க இருக்குது இந்த மாதிரி ஒரு கலாச்சார காவலர்கள், அதாவது மோரல் பாலிசிங் என்று சொல்றது. ஆர் திருமுருகன் ஒரு சொன்ன மாதிரி, அதாவது யாழ்ப்பாணத்தில் பொம்பளை பிள்ளைகள் இருக்கிற வீடுகளில் வேலி உயரமாக கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மிக பழமையான புழுத்து போன சிந்தனை முறையிட நீட்சி தான் இவர்கள். ஆதிக்க சாதி, ஆணாதிக்க, பழமைவாத, மிக பிற்போக்குத்தனமான வலதுசாரிய சிந்தனையோட ஒரு நீட்சி இது. இது மிக முக்கியமாக கண்டிக்கப்பட வேண்டியது. நாங்கள் எழுதின மாதிரி அமைப்புகள், பெண் விடுதலை போராளிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவரும் பாராளுமன்றத்துக்கு தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருங்க. இந்த மாதிரியான தாக்குதல்கள் எக்கணமேனும் எவ்வாறேனும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. அரசியல்ல சமூக விஞ்ஞானத்தில் ஒரு கதை ஒன்று இருக்குது, சோசியல் சயின்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சமூக விஞ்ஞானத்துல பல விலங்குகள் இருக்கு. அந்த விலங்குகளை வந்து மனிதர்களோட ஒப்பிடுவார்கள். மனிதன் வந்து ஒரு சமூக விலங்கு. அப்ப ஒவ்வொரு விலங்குகள் ஒவ்வொன்று இருக்குது. அதே மாதிரி மயிலும் இருக்குது காட்டுல. மயில் என்ன செய்யுமாம், தோகை விரித்து ஆடுமாம். அதுக்கு ஆசை, அட்டென்ஷன் சீக்கிங்னு சொல்லப்படும். தன்னை வந்து எல்லாரும் பார்க்கணும். அப்ப அது தோகை விரித்து ஆடுக்குள்ள மயிலிட பின்னுக்கு இருக்கிற ஆக்களுக்கு மயில் மயிலிட பின்பக்கம் தெரியும், அது மிக அசிங்கமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஆக்கள் இருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு நபராகத்தான் இவரை நாங்கள் கருத வேண்டி இருக்குது. இவருடைய கருத்துகள், இவர் வச்சிருக்கின்ற சித்தாந்தங்கள், இவர் பேசுகின்ற விஷயங்கள் எல்லாம் மிக மிக தவறானது. இவர் அடிக்கடி சொல்றார், எனக்கு என்ன நான் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கணும். இவர் படிக்க வேண்டியது ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இல்லை. அப்படி என்ன இவர் அதை வச்சுக்கொண்டு எங்கேயும் மேனேஜராக தான் போகலாமே தவிர, எங்கேயும் ஃபுட் சிட்டி வழி ஒரு மேனேஜராக இருக்கலாமே தவிர, இவர் பாராளுமன்றத்தில் இருக்கணும்னா இவர் படிக்க வேண்டியது அரசியல் விஞ்ஞானம், சமூக விஞ்ஞானம் போன்ற இது விஷயங்கள் இருக்குது. இவர் அதெல்லாம் கற்றுக்கொண்ட மாதிரி தெரியல. இவர் தெரிவு செய்பவர்களும் உள்ளூராட்சி சபையில இவ்வாறான இவ்வாறான நபர்களாகத்தான் இருப்பார்கள். இவருக்கு குழுவாக வேலை செய்கிற விஷயத்துல இருக்கிற என்ன அவ்வாறெல்லாம் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் மாதிரி தெரியல இவருடைய செயல்பாடுகளூடாக. ஸோ நீங்க மீண்டும் மீண்டும் தோற்கடிக்கப்பட வேண்டியவர் இவர் தான். இந்த இதுல இவர் வெளியேற்றப்பட வேண்டியவர். இவருடைய இந்த பெண்களுக்கு எதிரான வன்மத்தையும் அனாதிக்க சிந்தனை என்ற மிக அசிங்கமான கேவலமான இந்த பேச்சுக்களையும் மலையக மக்கள் மீதான தாக்குதலையும் முஸ்லிம் மக்கள் மீதான வசவுகளையும் நாம் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒரு நாகரிகமான சமூகத்தில் அக்ரி டு டிஸ்அக்ரி என்று சொல்கின்றேன். எனக்கு நான் விரும்பாத கருத்துக்களை இரு வைத்திருப்பவர்களை கூட அவர்களிடம் அவ்வாறு நான் விரும்பாத கருத்துக்கள் இருக்கக்கூடும் என்பதை ஏற்றுக்கொள்றது தான் இன்றைய இருபத்தோராம் நூற்றாண்டின் நாகரிக சமூகத்தின் அரசியலாக முன்னேறிய புரோகிரசிவ் பொலிட்டிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற முற்போக்கான சிந்தனை முறையாக இருக்குது. பிரெஞ்சு தத்துவஞானி வோல்டர் சொன்ன மாதிரி, I disagree with you, I don't agree with your opinion, but I will defend your right to say that till my death. அதாவது உன்னுடைய கருத்தை நான் ஏற்றுக்கொள்ளல, ஆனால் உன்னுடைய கருத்தை நீ தெரிவிக்கிறதுக்கு உனக்கு இருக்கின்ற சுதந்திரத்தை காப்பாற்றுறதுக்கு நான் போராடுவேன் என்கின்றதெல்லாம் உயர்ந்த கோட்பாடுகள். அவ்வாறு அரசியல் உயர்ந்த கோட்பாடுகளை தெரியாமல் இவ்வாறானவர்கள் அரசியலுக்குள்ள தள்ளப்படக்குள்ள இவ்வாறு தான் நடந்து கொள்வார்கள். இதை நாங்கள் ஒரு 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 இதை ஒரு விசேஷமா பார்க்கல. ஏனென்றா தெற்குல கூட மேர்வின் சில்வா போன்றவர்கள், பபா என்கின்ற ஒரு நடிகை, நடிகை அரசியல்ல வரலாம், பிரச்சனை இல்லை, ஆனால் அரசியலை பற்றியே தெரியாத ஒரு ஒரு நடிகை, அவ்வாறு பல பேருக்கு தென்னிலங்கை அரசியல்ல கூட வாக்களிக்கப்பட்டிருக்குது காலத்துக்கு காலம். உலக அரசியல்ல கூட இன்றைக்கு யுக்ரைன்ல ஒரு ஜோக்கர் தான், ஒரு காமெடி நடிகர் தான் ஜனாதிபதியா வந்து இவ்வளவு தூர சண்டைகளுக்கு யுத்தத்துக்கு காரணமா இருந்தார். ஆகவே மக்கள் இப்ப என்னைய சுத்தி இவங்க எனக்கு அவ ஆபாச அவதூறு என்னைய சுத்தி இப்ப ட்ரை பண்ணுவாங்க எனக்கு அதை செய்யறதுக்கு. நான் இதெல்லாம் கண்டு கனகாலம், எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு முதுகுல புண்ணு இல்லை, நாங்க யாரையும் சந்திக்க தயார். மக்கள் தெளிவடைஞ்சு கொள்ளுங்க. இதை தொடர்ந்து நாங்க பேசுவோம். நன்றி, வணக்கம்.